வருத்தமா இருக்கு தமிழ்நாட்டில் பல பிரச்சனைகள் இருக்கும்பொழுது கோடி பேரு சேருங்க முப்பது சதவீதம் அதே மாதிரி போனா ஒரு பத்து நிமிஷம் வீட்டுல பேசுங்க பாஜக அதிமுக செய்த துரோகங்களும் செய்ய போகும் துரோகங்களுமா இவர் எவ்வளவு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார் தமிழகத்திற்கு என்று இல்லாமல் மிக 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 வருத்தமான ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருதுன்றதுக்காக இன்னைக்கு நான் உடனே ஒரு கேள்வி கேட்டேன் அஞ்சு மாநகராட்சியை சார்ந்த கவுன்சிலர்கள் உடனே பதவி விலக வேண்டும் ஏன்னா அவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது அந்த பகுதி மக்கள்கிட்ட மணல் அடிச்சா கொல்ல கிழவு தோண்டம்னா கொல்ல வீடு கட்டணும்னா கொல்ல செங்கல் வச்சா கொல்ல அது இந்த கொள்ளையெல்லாம் செய்துகிட்டு இருக்கீங்க அதனால எல்லாரும் ஒரு மாசத்துக்குள்ள பதவி விலகணும்னு யார் சொல்றா முதலமைச்சர் சொல்றார் அப்ப இவ்வளவு நாள் இந்த கொள்ளடிச்சதெல்லாம் மக்கள் பார்த்து துன்பப்பட்டு கொண்டுதானே இருந்தாங்க அப்ப அவங்களுக்கு ஓட்டு வேணும்னு உடனே அவங்க எல்லாம் பதவி விலக இவ்வளவு நாள் அந்த ஊழலை செய்து கொண்டிருந்தார்கள் என்றுதானே அர்த்தம் அதனால இன்னைக்கு பதவி விலக வேண்டும் அவர் சொல்றார் சில மாவட்ட செயலாளர்கள் பதவி விலக சொல்கிறார்கள் மதுரையில மண்டல் தலைவர்கள் அத்தனை பேரும் பதவி விலக்கினார்கள் அது எதுவுமே ஒழுங்க நடக்கலை என்பதை முதலமைச்சர் வாயிலிருந்து ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கிறது இன்னைக்கு மிகுந்த வேதனையாக இருக்கிற வந்து மணல் கடத்தல் மணல் கடத்தல் ஆயிரம் ரூபாய்க்கு கிடைக்க வேண்டியது நாலாயிரம் ரூபாய் ஆயாச்சு மணல் கடத்தலை முடித்து இன்னைக்கு ஆறு மாசம் அதுக்கு வந்து தடை விதித்த உடனே இன்னைக்கு ஜல்லி கடத்துறாங்களா எல்லா இடத்துலையும் குவாரிகள்ல மணலாக்கி அதை கடத்தி கொண்டிருக்கிறார்கள் எல்லாத்துக்கும் வேதனை மற்ற மாநிலங்களுக்கு கடத்தது போக மல்தீவ்ஸ் போன்ற பல இடங்களுக்கு கடத்த ஆரம்பித்து இருக்கிறார்கள் இதுவும் மிக மிக வேதனையானது மணல கடத்துறது மட்டும் இல்லாம சிறுநீரகங்களை கடத்தி இருக்கிறார்கள் அறுவை சிகிச்சை நாமக்கல்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது உடனே சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்லலாம் கண்டுபிடிச்சிட்டோம் அது மட்டும் இல்ல வெளி நாட்டினருக்கு நமது உறுப்புகள் மாற்று அறுவை சிகிச்சை இருக்கிறது இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் ஒரு நடத்தும் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மருத்துவமனையில் வெளிநாட்டவரை சார்ந்தவர்கள் அறுவை சிகிச்சை ஆறுதல் ஒன்று அந்த மருத்துவமனை வச்சுக்கணும் இன்னொன்றை இன்னொரு பேருக்கு கொடுக்கணும் அது நம்ம மாநிலத்தை சார்ந்தவராக இருக்கணும் நம்ம ஊரை சார்ந்தவர் அப்படி இல்லைன்னா வேற மாநிலத்துக்கு போகலாம் வேற நாட்டுக்கு என்று சொல்லல அது மிகப்பெரிய ஊ நடந்து கொண்டிருக்கிறது எல்லா இடத்திலையும் பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஸ்டாலின் சொல்றாரு வீட்டுக்கு போய் பத்து நிமிஷம் பேசுவாங்க பத்து நிமிஷம் நிமிஷம் பேசினாலும் திமுகவை மக்கள் நம்ப தயாராக இல்லை என்பதை அவர்களை அதாவது ஒரு மாபெரும் தலைவரை இந்த அளவிற்கு ஒற்றைப்படுத்த முடியும் என்றால் அப்புறம் நாம சொல்லணும்னா அவங்க தலைவர்கள் எதோடு இருந்தாங்க நம்ம எப்படி சொல்ல முடியும் அதே முதலிலே இன்னைக்கு ஒரு சிவா சொல்றாரு பேசோ அப்படியே விட்டுணுமா பேசே தப்புன்னு சொல்லல பேசவே விட்டுணுமா அதே மாதிரி முதலமைச்சர் அவர்களோ ஒரு தலைவரை கலங்கபடுத்தார்னு சொல்லல இதில் குளிர் காலية பல பேர் பார்த்திருக்கிறார்கள் அதனால் பேசவே நாம் அப்ப எல்லாத்துக்கும் ஒரு ஓட்டுக்கு தான் பயம் நாட்டுக்கு பய எல்லாம் காமராஜர் கட்சி மதிப்பில் உங்களுக்கு அக்கறை இல்லை காரர்கள் ஓட்டுக்காக இன்னும் ஒட்டிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை விட கேவலம் எதுவும் கிடையாது ஒரு மாபெரும் தலைவரை கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டோம் அவங்க கொச்சைப்படுத்துறது மட்டும் இல்லாமல் அவங்க அவர் தேவாசியர் அவர் ஏசிய பாருங்க அவர் இருக்கும் போது தான் இருந்தாரு அப்படின்னா சொல்லும் போது மிக மிக வேதனையான ஒன்று இதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரசும் பதில் சொல்லிதான் ஆக வேண்டும் இல்ல அதாவது நீங்க சொல்ல யார எந்த நேரத்துல எப்படி குறிப்பிடுகிறீர்கள் நான் கேக்குறேன் காமராஜரை பத்தி சொல்றது கொஞ்சம் வேற எதுவுமே இல்லையா எதுவுமே இல்லையா இல்ல அவருக்கு நான் சமாதி கட்டணும் அப்படின்னு சொன்னா பீச்சு ஒன்று வச்சுங்களா காமராஜர் இறக்கும் போது எனக்கு தெரியும் நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கேன் ஒரு முதலமைச்சர் வந்து அது கூட செய்யலனா எப்படி முன்னாள் முதலமைச்சருக்கு இனி மரியாதை செய்வதோட பெருமையா பேசுறீங்களா நீங்க தான் இருக்குதா காமராஜர் கட்டினாரு அவரால் தான் வந்தது ஆவடி தொழிற்சாலை அவரால் தான் அவரால் தான் வந்தது என்ன உங்களுக்கு திருச்சி பக்கத்துல ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை வாங்கி கிடைச்சது காமராஜர்னால தான்

டெல்லியில உள்ள தலைவர்களும் பார்த்துக் கொண்டார்கள் பதில் சொல்லவே மாட்டேன் சொல்லவே எடப்பாடியார் கூட்டணி வைக்கும் போது மட்டும் திமுக பாஜக வந்து மதவாத கட்சின்னு ஆனா நாங்க கூட்டணிக்குன்னு மதவாத தான் அவர் பதிவு போட்டிருந்தேன் காவி சாமின்னு சொல்றாரு அப்ப காவி கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தாவி பாலு காவி ராசா தாவி மாறன் அது நீங்க காவி அடிச்சுட்டு இருக்கும் போது ஒண்ணும் இல்லை அப்பட்டமான ஓட்டு அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுக்கிறது அவ்வளவுதான் அத பல பல பிரச்சனைகள் எல்லாரும் ஜாக்டோஜியை ஆரம்பிச்சு இன்னைக்கு அங்கன்வாடி ஊழியர்கள் இன்னைக்கு இடைக்கால ஆசிரியர்கள் மருத்துவர்கள் எல்லா குழந்தைங்களை கீழே படுக்க வைக்கிறாங்க பிறந்த குழந்தைங்கள இன்னைக்கு நான் கேட்கிற பத்து நிமிஷம் பேசுறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் வீடு வீடாக வரப்போகிறார்கள் அந்த வீட்டு அம்மா முத வந்து கேட்கணும் டாஸ்மாக ஒழிக்க வேண்டிய என்னாச்சு அந்த வீட்டு பையன் வந்து கேட்கணும் கல்வி கடனை ரத்து பண்றேன்னு சொல்றீங்களே என்னாச்சு அந்த வீட்டு ஐயா முத வந்து கேட்கணும் பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வருவீங்களே என்னாச்சு பெரியவர் கேட்கணும் அந்த வீட்டுல உள்ள சின்னவர் சின்னவர் உதயநிதி சொல்லல அந்த வீட்டுல உள்ள சின்னவர் அந்த வீட்டுல உள்ள சின்னவர் கேட்கணும் மாசம் ஒரு முறை ரீடிங் எடுக்கிறேன்னு சொன்னீங்க என்னாச்சுன்னு கேட்கணும் அந்த வீட்டு அம்மா வந்து இன்னொரு கேள்வியை கேட்கணும் நூறு ரூபா மானியம் கொடுக்குறீங்களே கேஸுக்கு என்னாச்சுன்னு கேட்கணும் அது இவங்க பத்து நிமிஷம் இவங்க போய் சொல்றதுக்கு பதிலா அந்த வீட்டு அம்மா ஐயா அக்கா தங்கச்சி தம்பி எல்லாத்துக்கும் நிறைய கேள்வி இருக்கு அதனால ஸ்டாலினுக்கு பத்து நிமிஷம் போதாது போய் கேள்வியை வாங்கிட்டு வர போறீங்க கேள்வியை வாங்கிட்டு வர லாக்கும் நிச்சயமா திமுக கூட்டணிக்கு கிடையாது என்பது அழி உருவையிலும் அழிவுங்களா இல்லை நான் அஸ்ஸாங்களுக்கு தங்கச்சிகளுக்கு ஒண்ணு சொல்லணும் ஏழுபத்தி எட்டு லட்சம் பேரை லட்சாதிபதியாகி இருக்கிறார்கள் மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி அரசு அது உங்களை லட்சாதிபதி ஆக்கணும்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஒரு கணக்கு என்ன சொல்றதுன்னா ஒரு வீட்டை ஐயா போய் காஸ்மாக்கிய பிடிச்சாருன்னா அதுக்கு ஆறாயிரம் வேணுமா அது ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு டாஸ்மா போகணுன்னா ஆறாயிரத்தை புடிங்குறாங்க இதுதான் இன்னைக்கு ஸ்டாலின் உடைய பிடிச்சி நின்றாரே வீட்டு முன்னால சகோதரி தனிமொழி சொன்னாங்களே நான் வந்தால் டாஸ்மாவை நிற்கணும்னு அதனால அந்த ரூபாய் கொடுத்துட்டு உங்ககிட்டேருந்து பத்தாயரரூவா கொடுங்கறாங்க இதை சகோதரிகள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் ராஜா அரசு நாள் உங்கள் லட்சாதிபதியம் கொடுத்துட்டோம் ஆனால் அப்போ டாஸ்மாவை கட்டுப்படுத்துவாங்க

ஆயிரத்தி ஐநூறு மேல அந்த பெண்கள் கையில இருக்கிற மாதிரி நாங்க திட்டம் கொண்டு வருவோம் ஸ்டாலி மாதிரி புரிஞ்சுட்டு இன்னாசால குடுத்துட்டு பின்னாச்சால புரிஞ்சுறதுக்கு நாங்க இல்லைங்க நாங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கோம் அதனால நிச்சயமா நல்லா நடக்கும் இத்தனை மாநிலங்கள்ல கூட்டிட்டு நாங்க நல்லாட்சி நடத்திட்டு இருக்கோம்ல இத்தனை மாநிலங்கள்ல எங்க ஆட்சி நடக்குது இல்ல அதே மாதிரி தமிழகத்திலே நல்லாட்சி நடக்கும் ஆட்சி நடக்க வேண்டிய இத்தனை மாநிலத்துல அதுல மது விலக்கு கொண்டு வரதா இல்லையேன்றது அது